இந்த கதை தொண்ணூறு களில் நடக்கும் கதை. படிப்பவர்கள் அதை மனதில் வைத்து கொண்டு படிக்கவும். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வெசிகொஞ்ச வாங்க கதைக்குள்ள போகலாம். நானும் அக்காவும் பஸ்ஸில் இருந்து இறங்கினோம். நான் கதிர், வயது இருபத்தெட்டு, டிகிரி முடித்து விட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறேன். அக்கா தீபா ஒரு கலை கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு எக்கனாமிக்ஸில் இருந்து மூன்றாம் ஆண்டுக்கு செல்லப் போகிறாள். இரண்டு பேரும் சித்தப்பாவின் ஊரில் இருக்கும் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கிறோம். கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் மூன்று வாரம் இருக்கிறது. அம்மாவும் அப்பாவும் விழாவுக்கு இரண்டு நாட்கள் முன்பு வருவார்கள். சித்தப்பாவின் ஊர் ஒரு கிராமம். அது அவர் பெண்ணெடுத்த ஊர். அவர் பெண்ணெடுத்த குடும்பம் பெரிய இடம். ஒரே பெண் என்பதால் வீட்டோடு மாப்பிள்ளையாக போய்விட்டார். திருமணமான சில வருடங்களில் அவர் மாமனாரும் மாமியாரும் அடுத்தடுத்து மரணமடைந்து விட்டார்கள். இப்போது சித்தப்பா பக்கத்து டவுனில் மாமனார் நடத்தி வந்த அரிசி கடையை பார்த்து கொண்டு ஊரில் உள்ள நிலங்களை குத்தகைக்கு விட்டு அதில் வரும் வருமானத்தில் வசதியாக வாழ்ந்து வருகிறார்கள். சித்தப்பாவுக்கும் சித்திக்கும் திருமணமாகி பதிமூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இன்னும் குழந்தை ஏதும் இல்லை. அதனால் சித்தப்பாவுக்கு எங்கள் மீது பாசம் அதிகம். சித்தப்பா பஸ் ஸ்டாப்பில் தனது புல்லட்டில் நின்றிருந்தார். பாக்யராஜ் நடித்த ராசுக்குட்டு படம் பார்த்திருக்கிறீர்களா? அதில் பாக்யராஜ் ஓட்டும் புல்லட் போலவே இருக்கும். என் கையில் இருந்து பையை வாங்கி தனக்கு முன்னால் பெட்ரோல் டேங்கின் மீது வைத்து கொண்டார். சித்தப்பாவுக்கு பின்னால் அக்கா, அக்காவுக்கு பின்னால் நான் என ஏறிக்கொண்டோம். புல்லட் ரோட்டில் ஏறி பாய்ந்தது. அக்கா என் கையை பிடித்து அவள் பலூனின் மீது வைத்தாள். அதிர்ச்சி அடைய வேண்டாம். நானும் அக்காவும் நான்கு வருடங்களாக கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் விளையாடி கொண்டு இருக்கிறோம். இன்னும் அக்காவ பஜனை பண்ணவில்லை. எப்படி விளையாடினோம் என்ற கதையையும் பிறகு சொல்கிறேன். தூரத்தில் கிராமத்து வீடுகள் தெரியத் துவங்கியதும் என் கையை தட்டி விட்டாள் அக்கா. நானும் கையை எடுத்து நல்ல பிள்ளையாக பைக்கின் கைப்பிடியை பிடித்து கொண்டேன். சித்தி வீடு, ஆமா சித்தி வீடுதானே, சித்தப்பா வீடு என்று சொல்ல மனசு வரவில்லை. தெருவில் இருந்து சற்றே உள்வாங்கி நான்கு லாரி நிறுத்தும் அளவு பெரிய இரண்டு பக்கம் பனை மர உயர காம்பவுண்ட் சுவற்றோலும் ஒரு பக்கம் வீட்டாலும் சூழ்ந்த முற்றத்தோடு வரவேற்றது. எதிரே வீடு எதுவும் இல்லாத காரணத்தாலோ என்னவோ முன்பக்கம் சுவர் எழுப்பி கேட் போடாமல் ஓப்பனாகவே இருந்தது. சித்தப்பா புல்லட்டை வாசலுக்கு சைடாக நிறுத்தினார். நானும் அக்காவும் இறங்கியதும் உட்கார்ந்தவாறே புல்லட்டை பின்னுக்கு இழுத்து ஸ்டாண்ட் போட்டார். நான்கு படிகள் ஏறிதான் வாசலை அடைய வேண்டும். வாசலுக்கு இரண்டு பக்கமும் இடுப்பு உயரத்துக்கு திண்ணைகள். ஒரு திண்ணையில் சில அரிசி மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டு இருந்தன. புல்லட் சத்தம் கேட்டு சித்தி வெளியே வந்தாள். எங்கள் இருவரை பார்த்ததும் ஏ பிள்ளைகளா என்று கூவிக்கொண்டே படியில் இறங்கி ஓடி வந்து அக்காவை கட்டிக்கொண்டாள்.
ஆத்தி, நல்லா வளர்ந்துட்டீக, வாங்க வாங்க உள்ள போலாம் என்று சித்தப்பாவின் புல்லட்டின் பெட்ரோல் டேங்க் மேல் இருந்த எங்கள் துணிப்பையை எடுத்து கொண்டு இருவரின் கைகளையும் அவளது ஒரு பெரிய கையால் பிடித்து கொண்டு நடந்தாள். ஏன் சித்தி ஜெயா வந்துட்டாளா? அக்கா கேட்டாள். ஓம், அதெல்லாம் ரெண்டு நாள் முந்தியே வந்துட்டா. நீங்கதான் லேட்டு. இந்தா இவன்தான் ஏதோ கிரிக்கெட்டு டோர்னமெண்ட் இருக்குன்னு லேட்டாக்கிட்டான். அக்கா கிரிக்கெட் டோர்னமெண்ட் ஆடியதாக நினைத்து கொண்டிருக்கிறாள். ஆடியது உண்மைதான், ஆனால் கிரவுண்ட் கிரிக்கெட் கிரவுண்ட் இல்லை. கீதா கூட கிரிக்கெட் விளையாடினேன். கீதா என் நண்பனின் அம்மா. சரி சரி, இப்பயாச்சும் வந்தீரே. உள்ளே போனதும் கிச்சனில் இருந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாள். ஜெயா இன்னொரு சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து பின்னால் வந்த சித்தப்பாவின் கையில் கொடுத்தாள். சித்தப்பா கையில் வாங்கியதும் தாவி என் அக்காவின் கையை பிடித்து, ஏட்டி தீபா எப்படி இருக்க என்று கேட்டாள். ஜெயா சித்தியின் பெரியம்மா மகள் வயிற்றுப் பேத்தி. அவளுக்கு எங்கள் சித்தி சித்திதான். நாங்கள் சித்தி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பெரும்பாலும் ஜெயாவும் அவள் அண்ணனும் வருவார்கள். அவள் அண்ணன் போன வருடம்தான் துபாயில் வேலை கிடைத்து போனான். ஜெயா வீடு இருப்பது சித்தியின் ஊரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இன்னொரு கிராமத்தில். ஜெயா பாவாடை தாவணி கட்டியிருந்தாள். அண்ணன் துபாயில நல்லபடியா இருக்காரா? அடியை அவன் வேலைக்கு போனதும் அவரு ஆயிட்டாரா? அந்த கழுத நல்லாத்தான் இருக்கான். கும்பாபிஷேகத்துக்கு வரக்கூட நேரமில்லை அவருக்கு. அக்காவும் தீபாவும் கட்டிலில் உட்கார்ந்து கதை பேச ஆரம்பிக்க நான் மெல்ல அறையை விட்டு வெளியே வந்து பால்கனியை நோக்கி நடந்தேன். புல்லட் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்தால் சித்தப்பா கடைக்கு போய்க் கொண்டு இருந்தார். படியில் சத்தம் கேட்டு திரும்பினேன். சித்தி மூச்சு வாங்க எங்கள் பையை தூக்கிக் கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தாள். நான் ஓடிப் போய் பையை வாங்கினேன். ஏன் சித்தி குரல் விட்டிருந்தா நான் வந்து வாங்கிட்டு போயிருப்பேன்ல என்றேன். அதனால என்னப்பா என்று பொம்பள புள்ளைக ரெண்டும் அந்த ரூமுல படுத்துக்கட்டும். நீ இந்த ரூம்ல படுத்துக்கு, புது மெத்தை ஃபேன்லாம் வாங்கி போட்டிருக்கேன். அவள் கை காட்டிய அறைக்குள் எட்டி பார்த்தேன். புது கட்டில் மெத்தை சீலிங் ஃபேன் எல்லாம் இருந்தது. சரி, எனக்கு கீழ வேலை கிடக்கு என்று திரும்பி நடந்தாள். கட்டிலுக்கு எதிராக இருந்த சுவற்றில் இருந்த ஜன்னல் என்னை பார்த்து சிரித்தது. அந்த ஜன்னல் எனக்கு வாழ்க்கையின் பல பஜனைகளை உருவாக்கும் என்பது எனக்கு அப்போது தெரியவில்லை. அறையின் வாசலில் சத்தம் கேட்க படுத்தவாறே தலையை தூக்கி பார்த்தேன். அக்காவும் ஜெயாவும் உள்ளே வந்தார்கள். அக்கா ஓடி வந்து என் அருகில் உட்கார்ந்தாள். ஜெயா எனக்கு இன்னொரு புறம் அமர்ந்தாள். டேய், உங்க அக்கா என்ன என்னவோ சொல்றா. மூணு வருஷத்துல ரொம்ப முன்னேறிட்டீங்க போல. ஆம், எனக்கும் அக்காவுக்கும் விளையாட்டிற்கு முதல் சாட்சி ஜெயாதான். எனக்கு தெரிந்தவரை அவள் அண்ணன் ஒரு மண் கட்டப்போகும் மனைவியைத் தவிர அனைவரையும் சகோதரிகளாகவும் அம்மாவாகவும் பார்ப்பவன். மேலும் பத்தாம் வகுப்பிலிருந்தே ஒரு பெண்ணை சின்சியராக காதலித்து வருகிறான். துபாய்க்கு வேலைக்கு போனது கூட அவளை மணமுடிக்கத்தான். முற்றுப்புள்ளி. ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் கபடி விளையாடினார்கள். சுண்ணாம்பு அடித்து விட்டார்கள். பரவால்லடா என்று அவள் சொல்லவும் கீழே இருந்து சித்தி ஜெயா என்று கூப்பிடும் சத்தம் கேட்டது. ஜெயா சட்டென்று நிமிர்ந்து அக்காவை பார்க்க, நீ இரு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றேன் என்று கதவை சாத்திவிட்டு தீபாக்கா கீழே இறங்கினாள். முற்றுப்புள்ளி. வந்து எல்லாரையும் சாப்பிட சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சேர்ந்து சாப்பிடு விட்டு ஊரை சுற்ற கிளம்பினோம். அன்று முழுவதும் ஊரை சுற்றிவிட்டு நைட் தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலையில் நாங்க காலையில எழுந்து வயல்காடுல குளிக்க போனோம். நானும் எல்லாரும் சேர்ந்து சென்றோம். நான் எல்லாரிடமும் கொஞ்ச நேரம் கபடி விளையாடினேன். ஆனால் அக்கா மட்டும் என்னுடன் கபடி விளையாடவில்லை. எப்படியாவது அக்காவுடன் கபடி அட வேண்டும் என்று நினைத்தேன். சரி என்று நான் ஜெயவிடம் சொல்லி அக்காவை கபடி ஆட வைத்தேன். அன்றில் இருந்து நான் நிறைய பஜனை செய்து இருக்கேன். நான் கீழ போறேன், நீ வர்றதா இருந்தா லேட்டா வா என்று சொல்லிவிட்டு கதவை திறந்து வெளியே போனாள். நான் கட்டிலில் உட்கார்ந்து வாசலை பார்த்து கொண்டே இருந்தேன். தொடரும்.